எது வேண்டும் உனக்கு இறைவா, எது வேண்டும் உனக்கு இறைவா, எது தந்த போதும் உனக்கது ஈடாகுமா, உனக்கது ஈடாகுமா? எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும் உனக்கு இறைவா?
அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகள், மரணம், அவருடைய உயிர்ப்பு இவற்றை சிந்திக்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்திலே பல்வேறுபட்ட சிந்தனைகள் தோன்றுகின்றன. இன்றைய நற்செய்தியை படிக்கின்ற பொழுது இன்னும் ஆழமான சிந்தனைகள் எங்களுக்குள்ளே எழுகின்றன. இன்றைய யதார்த்த நிலையை இயேசு நற்செய்தியின் மூலமாக விளக்குகிறார். ஒருபுறம் உணவருந்தாத, அடிப்படை வசதியே இல்லாத சீர்குலைந்த ஒடுக்கப்பட்ட ஏழை லாசர், மறுபுறம் ஆடம்பர சுகபோக வாழ்க்கை நடத்தும் பணக்காரர். ஏழை லாசர் வாழ்க்கையின் துன்ப விளிம்புக்கு தள்ளப்பட்டவராகவும், பணக்காரர் எல்லா வசதிகளையும் தனது கைக்குள் முடக்கி வைத்திருப்பவராகவும் சித்தரிக்கப்படுகிறார்கள். பணக்காரர் வசதியோடு வாழ்ந்து வந்தார். அது அவரது தவறு இல்லை. பின்பு அவர் செய்த தவறு என்ன? பசியும் பட்டினியுமாய் கிடந்த ஏழை லாசரை கவனியாது விட்டுவிட்டதுதான். லாசர் துன்ப நிலையில் இருக்கும் போது அவரை கண்டு மனமிறங்காததுதான். மத்தேயு 25:40 மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்கிறார் இயேசு ஆண்டவர். கிறிஸ்துவை காண விரும்புகிறவர் முதலில் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களிடையே கிறிஸ்துவை காண வேண்டும். கடைசி நாளில் கிறிஸ்து கேட்கும் முதற் கேள்வி, நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவளித்தாயா என்பதுதான். பணக்காரர் யாதொரு குற்றமும் புரிந்ததாக கூறவில்லை. அவர் செய்த ஒரே குற்றம் ஏழையை கண்டும் மனமிறங்காததுதான். நமது வாழ்க்கையிலே பசியும் பட்டினியுமாய் இருக்கும் ஏழை எளிய மக்களை கண்டும் காணாமல் நாம் போகிறோமா? அல்லது அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்ய முனைகிறோமா? பூர்த்தி செய்ய முடியாத நிலையிலே அன்பான ஆறுதல் வார்த்தைகளையாவது அவர்கள் மனம் குளிர நாம் சொல்கிறோமா?
ஏழை எளிய மக்களை கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் பணக்காரருக்கு நேர்ந்த அதே கதிதான் எமக்கும் நேரும். ஆண்டவர் இயேசு எமக்காக பாடுபட்டார், எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்தார் என்று நாங்களும் எங்களோடு வாழுகின்ற ஏழை எளியவர்களுடைய வாழ்வு நல்வாழ்வாக மாறுவதற்கு எங்களை கொடுக்க முன்வருவோம். தவக்காலத்தை அர்த்தமுள்ளதாக்குவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
மலர் யாவும் தந்தேன், திருப்பாதம் வைத்தேன், உனக்கது மணமில்லையோ? கனியாவும் தந்தேன், திருப்பீடம் வைத்தேன், உனக்கது சுவை இல்லையோ? எதை நான் தருவேன் தலைவா, நீ விரும்புவதென்னவோ இறைவா? எளிய என் இதயம் தந்தேன், எளிய என் இதயம் தந்தேன், அது ஏற்றதாயிருக்குமோ இறைவா? எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும் உனக்கு இறைவா? எது தந்த போதும் உனக்கது ஈடாகுமா?